அனைவருக்கும் வணக்கம். உங்கள் srinivasan. இன்றைக்கி என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, மனதின் சமநிலை. மனதின் சமநிலைன்றது வந்து எப்படின்னா, அதோட நன்மைகள் பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான வாழ்க்கை, நிம்மதியான தூக்கம், நம் நம்மளுக்கு தேவையான வி விதத்தில் பண வசதிகள் மற்றும் நல்ல உறவுகள், நல்ல நண்பர்கள், இதெல்லாம் வந்து எப்படி நம்மளுக்கு அமையும்னு பார்த்தீங்கன்னா மனதோட சமநிலை தான். இப்போ மனதோட சமநிலையை நம்ம வந்து எப்படி வந்து மெயின்டைன் பண்ணால் அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் பார்த்தா மனதில் இருக்க அசுத்தங்களை நீக்கிறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுக்கு வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா விபாசனான்னு சொல்லிட்டு ஒரு தியானம் இருக்குது. அது வந்து இருக்கிறதுலே வேர்ல்ட்லேயே பெஸ்ட்டு, புத்தர் கண்டுபிடிச்சது தான். இது வந்து நான் வந்து சில வருடங்களாக வந்து பின்பற்றி வர்றதுனால வந்து எனக்கு நிறைய விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. என்னோடய லைஃப் பார்த்தீங்கன்னா ஒரு மேஜிக் மாரி தான் இருக்கும். சராசரி மனுஷனுக்கும் நம்மளுக்கும் உள்ள வித்தியாசம் பார்த்திங்கன்னா அந்த ஒரு மனதோட சமநிலையும் மனதில் இருக்கிற அசுத்தங்களையும் நீக்குவது நீக்குவது தான். இது எதுக்கோசம் இந்த வீடியோ போடுறேன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா உலகத்தில் ஒரு எட்நூறு கோடி மக்கள் இருக்காங்க. அதில் மிஞ்சி போனால் ஒரு ஒரு கோடி மக்கள் கூட வந்து மனது சமநிலையோடு வாழ்கிறாங்களான்றது பார்த்தா ரொம்ப சேலஞ்சாக. ஏன்னா அவங்க வந்து மனசு வந்து ரொம்ப வந்து எல்லாரையும் வந்து நல்ல வழியிலும் கொண்டு போகுது, கெட்ட வழியிலும் கொண்டு போகுது. ஆனால் வந்து எப்படி மனசை வந்து நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கிறது, அதுக்கு வந்து சிம்பிளான ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ மனசு மனசுன்னொடனே உங்களுக்கு வந்து என்ன எப்படி இருக்கும் மனசு ஃபஸ்ட்டு, அது ஒரு நம்மளுக்கு தெரியுமா? தெரியாது. ஏதோ வந்து நம்ம உள்ளுக்குள்ளே ஒரு சயின்ஸ் நடக்குது. அந்த சயின்ஸ் வந்து எப்படின்னா மனசை வந்து எப்படி வந்து நான் விபாசனாவில் கற்றுக்கினா அஞ்சு விதமான ஒரு நம்ம பஞ்சபூதம் சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா, அதுமாதிரி வந்து நம்மளோட உடம்புல இருக்கிற கண், மூக்கு, வாய், காது, நம்மளோட உடம்பு, மெய், இந்த அஞ்சு பஞ்சபூதத்தில் இப்போ சப்போஸ் கண்ணில் வந்து ஏதாச்சும் ஒரு பொருள் படுதுன்னா, இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் சிற சிம்பிளாக புரிஞ்சுக்கிற மாதிரி சொன்னால், திருப்பதி லட்டு சொன்னோடனே நம்மளுக்கு அந்த லட்டு சொன்னோடனே காது கேட்குது, கண் அது பா பார்க்குது, நம்ம நாக்கு உதல் இது நம்மளோட வாயை வந்து வந்து அந்த உமிழ்நீரை சுரக்குது பார்த்தீங்களா. இப்போ என்ன நடக்குது பாருங்க, கண் அந்த லட்டை பார்க்குது, அது ஒரு மனசு. காது அந்த லட்டோட திருப்பதி லட்டு பேர் கேட்குது, அது ஒரு மனசு. நம்ம சாப்பிட்ருப்போம் ஏற்கனவே, அதோட டேஸ்ட்டு. இதை மூணு மனசும் சேர்ந்து தான் நம்மளுக்கு என்ன ஆகுதுன்னா ஒரு மதிப்பீடு கொடுக்குது. ஓ, லட்டு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும், ஓகேங்களா. அப்போ வந்து இப்போ நம்ம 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 வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சு பஞ்சபூதத்தோடைய மறு குழந்தை தான் வந்து மனசு. அப்போ வந்து மனசை கண்ட்ரோல் பண்ணுன்னா நம்ம கவனிக்க வேண்டிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, பார்க்குற பொருள்களாக இருந்தாலும் சரி, சுவாசிக்கிற காற்றாக இருந்தாலும் சரி, நம்ம சாப்பிட்ற உணவுகள் எதுவாக இருந்தாலும் சரி, கேட்குறதா இருந்தாலும் சரி, நம்ம உடம்புல மெய்யில் வந்து சப்போஸ் ஒரு மழைத்துளி மேலே பட்டுச்சுன்னா அந்த ஜில்னஸ் சொல்லும். இப்போ சப்போஸ் பச்சை தண்ணியில் குளிக்கிறப்போ ஒரு ஜில்னஸ் வருது பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் கால்குலேஷன் பண்ணி தான் இந்த ஆறாவது தான் அந்த மனசுன்றது. அப்போ அந்த மனசை நம்ம வந்து சமநிலை வச்சுக்கணும்னு பிளான் பண்ணால் ஃபஸ்ட்டு மனசை வந்து நீங்கள் வந்து மனசை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் மூச்சு காற்றை பற்றி தெரிஞ்சுக்கணும். மூச்சு காற்றை பற்றி பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கினா மட்டும்தான் மனசை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த செகண்டில் இந்த வீடியோ பார்க்குற யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து என்னோடய வீடியோ கேட் கேட்டுன்னு இருப்பீங்க. ஆனால் உங்கள் மனசு வந்து ஒன்று இறந்த காலத்தை நோக்கி போயிருக்கும், இல்லை எதிர்காலத்தை நோக்கி போயிருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து இறந்த காலம்னு எடு எடுத்துக்கலாம். இப்போ வந்து இறந்த காலம்னா இப்போ நான் இன்றைக்கி டேட்டில் காலையில் ஒரு ஒரு ரெண்டு ஹவர் முன்னாடி முடிஞ்சது, அது இறந்த காலம் தான். ஓகேங்களா? அதுமாதிரி நேற்று நேற்றாக இருந்தாலும் அது இறந்த காலம். சப்போஸ் ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஏதாச்சும் ஒரு எண்ணங்கள் இருந்தால் இறந்த காலம், இல்லை ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. ஓகேங்களா? அதேமாதிரி நாளைக்கு என்ன நடக்குன்னு தெரியாது. ஓகேங்களா? அதை பற்றி திங்க் பண்ணுறது. சரி, இதை பற்றி இதனால் திங்க் பண்ணுறதுனால உங்களுக்கு ஏதாச்சும் கிடைக்க போதா? இல்லை, நடந்த விஷயத்தை பற்றி நம்ம யோசிக்கிறது ரொம்ப வேஸ்ட்டு. எதிர்காலத்தை பற்றி நம்ம திங்க் பண்ணலாம், ஆனால் வந்து அதிலே முழுகிடக்கூடாது. மேக்ஸிமம் இந்த மனசோட கான்செப்ட் என்ன, நிகழ்காலத்தில் வாழுங்க. இப்போ இந்த செகண்டு என்னுடைய வீடியோ நீங்கள் கேட்டுன்னு இருக்கீங்க. வீடியோ கேட்குறப்ப உங்களுடைய நான் சொன்ன அந்த அஞ்சு மனசானது ஒன்று பார்க்குறது, உங்களோட கண்கள் பார்க்கிறது, உங்கள் காது கேட்குது. அப்படி ரெண்டு மனசு தான் இப்போ நீங்கள் வேலை. இந்த ரெண்டு மனசும் அந்த நம்ம சொல்கிற வார்த்தைகளை உள்வாங்கி, ஓ ஓ இந்த மனசு இந்த விஷயத்தை உள்வாங்கி இதை நம்ம வந்து எப்படி வெளிப்படுத்துகிறோம் சொல்லிட்டு சில விஷயங்கள் செய்து பார்த்தீங்களா. இதுதான் வந்து இந்த மனசோட நிகழ்காலம் இது. இப்போ நான் வந்து ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம மனசை வந்து எப்படி வந்து ஒரு நிலை இல்லாமல் இருக்குதுன்றது எப்படி நான் நான் உணர்ந்தேன்னு சொல்லிட்டு பாருங்களேன். இப்போ சப்போஸ் இப்போ இந்த இந்த செகண்ட் நம்ம இங்கே எந்த இடத்துல இருக்கிறோமோ நம்ம மனசு கரெக்டாக அங்கே இருக்கான்னு இருக்கான்னு பார்க்கறதுக்கு செக் பண்ணுறதுன்னா, நிகழ்காலத்தில் உங்கள் கண் எதிரில் சப்போஸ் நீங்கள் வந்து இப்போ சாப்பிட்டுன்னு இருக்கீங்கன்னா, நீங்கள் என்ன உணவு சாப்பிட்றீங்களோ அந்த உணவுக்கு மேலே உங்கள் மனசு எப்படின்னா, நான் சப்போஸ் ஏதாச்சும் ஒரு சாம்பார் சாதம் சாப்பிட்னா நான் சாம்பார் சாதம் சாப்பிட்றேன், அந்த விரல்கள் இந்த இடத்துல இருந்துச்சுன்னா உங்கள் மனசு வந்து நீங்கள் கரெக்டாக நிகழ்காலத்தில் வாழ்றீங்கன்னு அர்த்தம். நீங்கள் சப்போஸ் உங்கள் மனசு நீங்கள் சாப்பிட்றீங்க, ஆனால் உங்கள் மனசு வந்து ஏதோ ஒரு தூரம், சப்போஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் டிவி பார்க்குறப்ப உங்களுக்கும் டிவிக்குள்ளே தூரம், அந்த தூரத்தில் உங்கள் மனசு அங்கே இருக்கும். அந்த டிவியில் வர ச படமாக இருந்தாலும் சரி பாட்டாக இருந்தாலும் சரி அங்கே கேட்குறப்ப அவங்க மனசு ஆட்டோமேட்டிக்காக மாறுது. அது இல்லாமல் சப்போஸ் எங்கேயாச்சும் உங்கள் ஊரில் இருக்கிற உறவினர்களோட உறவினர்கள் எங்கே இருக்காங்க அவங்கள பற்றி திங்க் பண்ணிக்கின்னு இருக்கிறப்ப உங்கள் மனசு அப்போ வந்து உங்கள் மனசு வந்து எவ்வளோ தூரம் போயிருக்குன்னு பாருங்கள். அப்போ வந்து நம்ம மனசு வந்து எப்போ நம்மளை நம்மளை நாமே விபாசனாவில் சொல்கிறது எப்படின்னா, நம்மளை நாமளே உச்சம் தலைந்து உள்ளங்கால் வழியே நம்ம வந்து எப்படி நம்மளை எப்படின்னா இந்த அணுக்கள் எப்படி உருவாகுது அதை வந்து நம்ம வந்து சொல்லுவாங்க மெய்ஞானத்து மூலம். அது மூலம் நம்ம கவனிக்க கவனிக்க அடுத்த லெவல் நம்ம போய்டும்னு சொல்லுவோம். அதனால் நம்ம மனசை முடிஞ்ச அளவுக்கு உங்கள் கிட்டேயே உங்ககிட்டயே உதாரணம் பார்த்தீங்கன்னா அந்த தோழான்னு ஒரு படம் வந்தது. அந்த படத்தில் சொல்லுவாங்க, மனசு வந்து நம்ம எங்கே போனால் நம்ம கூட வரணும்னா சொல்லிட்டு கார்த்தி வந்து நாகார்ஜுனுக்கு பார்த்து சொல்லுவார். அதுமாதிரி தான் நம்ம மனசு நம்ம எங்கே போனால் நம்ம நம்ம கிட்ட தான் இருக்கணும். அதை விட்டுட்டு மற்ற எங்கேயாச்சும் அலைப்பாஞ்சு இருந்துச்சுன்னா உங்கள் மனசு வந்து சமநிலையில் இல்லைன்னு அர்த்தம். அதுக்கு வந்து சிம்பிளாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம மனசு சமநிலைக்கு எடுத்துன்னு வரத்துக்கு இந்த விபாசனோடைய பேசிக் பார்த்தீங்கன்னா ஆனாபானான்னு சொல்லுவாங்க. அந்த ஆனாபானா எப்படின்னு பார்த்தீங்கன்னா உள் மூச்சு வெளி மூச்சு அதை தான் கவனிக்கணும். ஆனால் எப்படி கவனிக்கணும்னு நல்லா பார்த்துங்க. ஏதாச்சும் ஒரு ஒரு ரூம் ஃபஸ்ட்டு வந்து ப்ரா ப்ராக்டிஸ் பண்ணுறப்ப ஏதாச்சும் நீங்கள் உங்கள் வீட்டில் ஏதாச்சும் ஒரு பெட்ரூம் இருட்டான லைட் இருக்கக்கூடாது, ஃபேன் ஓடக்கூடாது. வெறும் உள்ளுக்குள்ளே போய்ட்டு ஒரு டைம் செல்ஃபோனில் டைம் வச்சுடுங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு உள்ளே போகிற மூச்சு வெளியே வர மூச்சு. நான் இது வரைக்கும் இந்த விஷயத்த சொன்ன என் நண்பர்கள் யாருமே ஓ மூச்சு காற்று ரெண்டு நோஸ் வழியாக போயிட்டு வருமா தான் இது வரைக்கும் கேட்டாங்க தவிர இது வரைக்கும் அவங்களும் இதை பற்றி தெ தெரிஞ்சது கிடையாது. இப்போ ஒரே என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நோஸ் ஆனது வந்து ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து fifty to fifty five minutes வந்து ரைட் ஹேண்ட் நோஸில் வந்து நம்ம மூச்சு காற்று வந்து திருப்பி வெளியே வரும். அதேமாதிரி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சென்டராக வந்து இந்த இடத்துல வந்து ட்ராவல் ஆகிட்டு ரெண்டு சைடும் வந்து போவோம். அதுக்கடுத்து மாறும், இந்த சைடு மாறும். இப்படி மாறுறப்ப மாறுறப்ப நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் தான், இந்த நோஸாண்ட இந்த இடத்துல வந்து மூச்சு காற்று உள்ளே போகிறப்ப இங்கே கண்ணை மூடிட்டு கவனிக்கணும், வெளியே வரப்ப இங்கே கவனிக்கணும். இப்போ கவனிக்கிறப்ப என்ன நடக்கும்னா, ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நீங்கள் உங்களால் வந்து சடனாக கவனிக்க முடியாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், நல்லா மூச்சு இழுத்து அதுமாதிரி ஒரு மூணு முறை வரப்ப கை விரலில் வரப்ப எந்த நோஸ் வழியாக உங்களுக்கு அதிக காற்று வருதோ அப்போ கண்டுபிடிச்சிக்கோ, ரைட்டாக லெஃப்டாக கண்டுபிடிச்சிட்டு நல்லா ஒரு சப்பளங்கோல் போட்டு உட்காந்துட்டு நிம் முதுகு வந்து கூணு போடாமல் நிமிர்ந்து உட்காந்துங்க. உட்காந்துட்டு இந்த மூச்சு காற்றை கவனிக்கணும். மூச்சு காற்றை கவனிக்கிறதுக்கும் மனசுக்கு என்னப்பா சம்பந்தம்னு கேட்பீங்க. இப்போ நீங்கள் மூச்சு காற்றை கண்ணை மூடி கவனிக்கிறப்ப எடுத்தவொடனே உங்களை வந்து ஒரு ஒரு மூச்சை கவனிக்கிறக்காட்டி உங்கள் மனசானது நான் சொன்ன பார்த்தீங்களா, ஒன்று இறந்த காலத்தை நோக்கி ஓடும், இல்லை எதிர்காலத்தை நோக்கி ஓடும். அந்த இறந்த காலத்துக்கு எதிர்காலத்துக்கு எதை நோக்கி ஓடுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று பிடிச்சது இல்லை பிடிக்காது. ஐயோ இறந்த காலத்து இதுமாதிரி நடந்துச்சு, எனக்கு பிடிச்சது நடந்தது, எனக்கு பிடிக்காதது நடந்துச்சு. அதுமாதிரி எதிர்காலத்தில் இது எனக்கு பிடிக்கும் பிடிக்காத வந்து இது இதை பற்றி மட்டுமே மனசு இருக்கும். அதனால தான் வந்து நம்ம எந்த ஒரு விஷயத்திலும் பார்த்தீங்கன்னா மனசு வந்து பதட்டம் அடையுது, சமன் சமநிலை இல்லாமல் நம்ம ஏதாச்சும் ஒரு விஷயத்துக்கு இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி மாதம் இப்போ வருது பார்த்தீங்களா, நியூ இயர் வந்தோடனே நான் வந்து நெக்ஸ்ட் டேலேருந்து ஜிம்முக்கு டெய்லியும் போகணும், வாக்கிங் டெய்லியும் போகணும், இதுமாரி வந்து நான் வந்து ஏதாச்சும் ஒரு கோல்ஸ் மாதிரி எடுத்துக்கணும். ஆனால் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதம் சில பேர் கடைப்பிடிப்பாங்க, சில பேர் ஆறு மாதம் கடைப்பிடிப்பாங்க, சில பேர் ஒரு வருஷம் கடைப்பிடிப்பாங்க, சில பேர் ரெண்டு மூணு நாளே இது வேணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த மனசானது அன்றைக்கி மட்டும் தான் உங்களுக்கு வந்து அந்த வத்தி வத்திப்பெட்டியை அந்த தீக்குச்சி மாரி எரியும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அது எரிஞ்சு முடிஞ்சா மனசானது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த குரங்கு மாரி பழைய இதுக்கு வந்துடும். அதனால இந்த மெடிடேஷன் பண்ணுறப்ப மெயின் பார்த்தீங்கன்னா இந்த மூச்சு காற்று உள்ளே போயிட்டு வெளியே வரப்ப நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து உள்ளே போகிற மூச்சு இந்த இடத்துலையும் வெளியே வர மூச்சு இந்த இடத்துலையும் உள்ளே போகிற மூச்சு கவனிக்கும். கவனிக்கிறப்ப என்ன பண்ணால் எந்த ஒரு விதமான கற்பனை கலந்த எண்ணங்கள், வண்ணங்கள், நம்பர் எதுவுமே திங்க் பண்ணாமல் ஸோ அதை இயற்கையான மூச்சு உள்ளே போகுது, இயற்கையான மூச்சு வெளியே வருது மட்டுமே, எதுவுமே சொல்ல தேவையில்ல. உள்ளே போகிற மூச்சு வெளியே இதை கவனிக்க கவனிக்க என்ன ஆகும்னா நம்ம உடம்புல நம்ம பிறந்ததுலேருந்து இது வரைக்கும் எவ்வளோ விஷயங்கள், குப்பைகளான விஷயங்களை நம்ம தகவல் என்ற முறையில் வந்து சேர்த்து வச்சுருப்போம். அது வந்து பயமாக இருந்தாலும் சரி, ஆசையாக இருந்தாலும் சரி, கோபமாக இருந்தாலும் சரி, எல்லாமே நம்ம நீங்கள் சுத்தமான மூச்சு கவனிக்கிறப்ப அந்த எண்ணங்கள் உள்ளேருந்து வெளியே வர லே அந்த நம்ம உடம்புல வந்து மனசில் வந்து லட்சக்கணக்கான லேயர்னுவாங்க. அந்த லேயரில் ஒரு லேயர் மேலே வரப்போ நீங்கள் வந்து பயப்படக்கூடாது, அந்த குப்பை வெளியே போகுதுன்னு பாருங்கள். அந்த குப்பையை கவனிக்காமல் மூச்சு காற்றை கவனிக்க கவனிக்க என்ன ஆகும்னா இதில் ஒரு விஷயம் என்னென்னா மனசானது உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். ஒரு குப்பை வெளியே வரப்போ உங்கள் மூச்சு காற்றானது வேக வேகமாக வந்து போகும். அப்போ நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் மூச்சு காற்றை கவனிக்க கவனிக்க கொஞ்சம் கொஞ்சமாக அது சமநிலை ஆகிறப்ப ஒரு ஒரு விஷயத்தில் உங்களுடைய ஆசைகள் குறைஞ்சிக்கினே வரப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு எது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து மனம் வந்து சமநிலை ஆகிடும். சமநிலை ஆனோடனே அதுக்கு அடுத்த லெவல் போ பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா மனதில் இருக்கிற குப்பைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறப்ப நீங்கள் என்ன நினச்சாலும் சரி, அதான் சொல்லுவாங்க அந்த ஒரு பாட்டில், நான் சொன்னதும் மழை வந்துச்சானே, அதுமாரி வந்து நீங்கள் என்ன நினச்சாலும் உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இதில் வந்து ஒரு விஷயங்கள் என்னென்னா, இந்த இயற்கை வந்து நம்மளை அமைச்ச ஒரு விஷயமே முடிஞ்ச அளவுக்கு நன்றி உணர்வோடு இருங்க. நன்றி உணர்வுனா வந்து எப்படின்னா, சும்மா வந்து வாய் இதுவும் இல்லாமல் மனசார நன்றி உணர்வு விடுங்க. ரெண்டாவது வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து கற்பனை கலந்த விஷயத்தில் வ மனசை மனசை வந்து கற்பனை கலந்த விஷயத்தை தான் கூட்டின்னு போவோம். நீங்கள் வந்து அந்த கற்பனையே காணாது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லாமே நான் இது வரைக்கும் நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பேசுகிறப்ப பார்த்தீங்கன்னா எல்லாம் நல்லா தைரியமாக பேசுகிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் நிறைய பேர் பார்த்தா மனசுக்குள்ளே பார்த்தா பயம்தான். ஏன்னா வந்து ஒரு விஷயம் செய்யறதுக்கு முன்னாடின்னு பார்த்தீங்கன்னா டக்குன்னு பார்த்தா ஒரு அந்த விஷயத்து சம்மந்தமான ஏதாச்சும் ஒரு நியூஸ் வந்து ஏதாச்சும் வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்கில் ஏதாச்சும் பார்த்துருப்பாங்க. அது அது நடக்கிறப்ப ஐயோ இதுவுமே நம்ம நடந்துருமா, ஆ நடந்துடும். ஏன் நடந்துருமா, இந்த பிரபஞ்சமே வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது வந்து உங்கள் கையில் கொடுத்துரும். அது எப்படின்னா உள் உணர்வோடு நான் நினைக்கிறப்ப அது ஆட்டோமேட்டிக்காக உங்களை வந்து சேரும். ஓகேங்களா? அதில் கற்பனை கலந்த விஷயத்தை எதுவும் இது பண்ணாதீங்க. லைவாக உங்கள் எதிரில் என்ன விஷயங்கள் நடக்குதோ அதோடு உங்கள் மனசை வந்து இணைச்சி வாழ்க்கையை நீங்கள் வாழ்கிறப்ப உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அந்த அதோட அதிக லெவலுக்கு உங்களுக்கு வந்து எல்லாமே நடக்கும். ஏன்னா நான் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒரு எட்டு வருஷமாக வந்து அந்த மேஜிக்கான உலகத்தில் மேஜிக் சம்மந்தமான விஷயங்களை நான் ஈர்த்து நான் வந்து என் வாழ்க்கையை வாழ்ந்துன்னு இருக்கேன். அதேமாதிரி நம்ம மனசுக்கு வந்து அவ்வளோ விதமான வந்து ஆற்றல் இருக்குது. ப்ளஸ் அந்த ஆற்றல் எப்படின்னா இந்த உலகத்தில் எட்நூறு கோடி மக்களுடைய ஒன்று சேர்ந்து ஒரு ஒரு அவங்க ஆற்றலை வெளிப்படுத்தினாங்கன்னா சூரியன் மீறி அவ்வளோ பளிச்சுன்னு இருக்குமா. ஏன்னா அப்படி வந்து நம்ம லா ஆஃப் அட்ராக்ஷன் வந்து அவ்வளோ விதமான இது இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் மனசை நீங்கள் இறந்த காலத்துலேயும் வேணாம், எதிர்காலத்துலேயும் வேணாம், நிகழ்காலத்தில் வாழுங்க. அதேமாதிரி நம்மளை சுற்றி யாராச்சும் நெகட்டிவ் வைப்ரேஷன் உள்ளவங்க இருந்தாலும் சரி, சப்போஸ் நீங்கள் எங்கே ப பஸ்ஸில், ட்ரெயினில், ஃப்ளைட்டில் எங்கே ட்ராவல் பண்ணாலும் சரி, பிரமிடு பிரமிடு மாரி ஒன்று வந்து நீங்களே மனசுக்குள்ளே கற்பனை பண்ணிங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் மனசார இல்லை கையால் இந்த சைடு ஒன்று, இந்த சைடு ஒன்று, பேக்கு பேக் போட்டு நாலு இது சேர்க்குற மாரி கையால் நினச்சி போட்டுக்கல, மனசாரே கண்ணை மூடி இப்படி அதுமாரி நினச்சிக்கிது. இது பண்ணுறப்ப என்ன பண்ணால் நீங்கள் எந்த இடத்துல எங்கே இருந்தாலும் சரி, உங்களை சுற்றி எத்தனை நெகட்டிவ் மக்கள்கள் இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து அந்த இடத்துல பாசிட்டிவாக இருப்பீங்க. அதேமாதிரி முடிஞ்ச அளவுக்கு இந்த கை வந்து இப்படி இப்படி வைக்கிறது வந்து இது ஒரு விதமான நல்ல அனைத்து கடவுள்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் வச்சுருப்பாங்க கை. ஏன்னா அவங்களே அவங்க வந்து சார்ஜபிள்ஸ் ஏற்றிக்குவாங்க. அதுதான் வந்து நம்மளுக்கு எங்கேயாச்சும் ஒரு இடத்துல எனர்ஜி கம்மியாக இருக்குது, சப்போஸ் வந்து ரொம்ப இதுவாக சோர்வாக இருக்குது, அதுமாரி டைம்னா இப்படி நீங்கள் எனர்ஜி பண்ணிங்க. அப்புறம் நாக்கு வந்து உள்ள அந்த அன்னத்து மேலே வந்து இப்படி அது சொல்கிறப்ப டச் ஆகுது பார்த்தீங்களா, அதுமாரி நீங்கள் செய்கிறப்ப நல்லாயிருக்கும். இந்த மனசோடைய சமநிலையை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கங்க. இது வந்து ஒரு பேசிக்கான ஒரு விஷயந்தான். நிறைய விஷயங்கள் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கடந்து போகணும். ஏன்னா வந்து நான் வந்து நான் விபாசனா போகிறப்ப நான் பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து அப்பாயின்மெண்ட் கிடச்சிச்சு. எனக்கு தெரிஞ்சு இப்போ நான் நிறைய பேர்கிட்ட கேட்குறப்ப பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் ஒரு வருஷம் ஆகுது அப்பாயின்மெண்ட்டே கிடைக்க மாட்டேது. ஏன்னா நிறைய பேர் மனசால் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்கன்னு தெரியுது. அதனால் நிறைய பேர் இப்போ நிறைய பேர் அதை சே கடந்து அதான் விபாசா விபாசனாவில் போயிட்டு அவங்க மனசை சுத்தப்படுத்திக்கிட்டும் சரி, நீ வரும் காலகட்டத்தில் எப்படின்னா நம்ம வந்து வாழணுன்றது வந்து சில விஷயங்கள் வந்து அங்கே உங்களுக்கு புரியும். விபாசனா வந்து சென்னையில் மட்டும்தான் இல்லை, திருவண்ணாமலையில் இருக்குது, திண்டுக்கல்ல இருக்குது, எல்லாத்துலேயும் ட்ரை பண்ணுங்கள். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இனி வரும் காலகட்டத்தில் ஃப்யூச்சரில் மனசு யார் அவங்க கண்ட்ரோலில் இருக்குது, ப்ளஸ் மனசோட அசுத்தத்தை நீக்கிறாங்களோ, மனசு சமநிலையாக இருக்கிறவங்க மட்டும்தான் இனி வரும் காலகட்டம் எந்த சூழல் வந்தாலும் அவங்க வந்து அவங்களுக்கு அவங்க ராஜா மாரி வாழ முடியும், அவங்கள சுற்றி இருக்கிறவங்களும் நல்லா சந்தோஷமாக வச்சுருக்க முடியும். இது இதுதான் வந்து இன்றைக்கி இந்த பதிவாக உங்களுக்கு சொல்ல நான் ஆசைப்பட்டேன். உங்களுக்கு மனசு சம்மந்தமானது எந்த விதமான எந்த ஒரு பயம் பதட்டம் எது இருந்தாலும் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், எது வேணால் கேளுங்க. எனக்கு தெரிஞ்ச நான் கற்றுக்கின சில விஷயங்களை உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன், கைட்லைன்ஸ் பண்ணுறேன். நம்ம இனி வரும் காலகட்டத்தில் தெரிஞ்ச விஷயத்தை தெரியாதவங்களுக்கு நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம அதான் சொல்லலாம் இன்ஃபர்மேஷன் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோமோ அது வந்து எதிர்காலத்துக்கு நல்லாயிருக்கும். ப்ளஸ் நம்ம குழந்தைங்களை ஒரு ஒரு ஒழுக்கமாகவும் ஒழுக்கமான ப்ளஸ் ஒழுங்கான வாழ்க்கையை வாழ்வதற்கு நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம சமுதாயத்தில் உருவாக்கலாம். எதிர்காலம் வந்து ரொம்ப சேலஞ்சாக தான் இருக்கும். சொன்ன மாதிரி கலிகாலம் ஆரம்பிச்சிடுச்சு. கலிகாலத்தில் நம்ம எப்படி தர்மமாகவும் முடிஞ்ச அளவுக்கு அன்பாகவும் இருக்கணும், மற்றவங்களுக்கு நன்றி உணர்வோடு இருக்கணும். எந்த ஒரு உதவி செய்வதன் மூலம் வினைப்பாளனை எதிர்பார்க்காம செய்வது நல்லது. அதுதான் வந்து இந்த பூமியில் உள்ள நம்மளுக்கு செய்கின்ற இந்த சூரியனாக இருந்தாலும் சரி சூரியனாக இருந்தாலும் சரி நிலா வந்தாலும் சரி, நம்ம சுற்றி இருக்கிற மரச்செடி கொடிகளோ அது எந்த வினை பலனும் எதிர்பார்க்காம நம்மளுக்கு செய்கிற உதவினாலும் நம்ம நல்லாயிருக்கும். நம்மளும் அதுமாரி நிறைய உதவிகளை மக்களுக்கு செஞ்சு வரும் காலத்தை அன்பால் இயற்கையால் நம்ம எடுத்து செல்லும் எடுத்து சென்று நம்ம வாழ்க்கையை வாழலான்று தெரிவிக்கிறேன். நன்றி.